39 தொகுதிகளிலும் தோல்வி, 7 தொகுதிகளில் டெபாசிட் இழப்பு, 10 தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு படுதோல்வி என அதிமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துள்ளது. தமிழ்நாட்டை 30 ஆண்டுகள் ஆட்சி செய்த அதிமுக என்ற மாபெரும் கட்சி மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படுமா? கடந்த 9 தேர்தல்களில் தொடர்ச்சியாக தோல்வியை மட்டுமே தழுவி வரும் அதிமுக மீண்டெழுமா? ஆளுமை மிக்க தலைவர் என அழைக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமியின் எதிர்காலம் என்னாகும்?
அப்ப பெண்கள்லாம் பார்த்தார், எல்லாம் காதுல தோடு, கழுத்துல நகை இருந்தது.
விரிவாக பார்க்கலாம்.
திரு ஸ்டாலின் அவர்களே, அன்றாட வேலைக்கு சென்றால் தான் அடுப்பு எரியும் என்ற அடித்தட்டிலே வாழ்கின்ற மக்களை போய் சந்தித்து பாருங்கள். உங்களுடைய ஆட்சியுடைய லட்சணம் தெரியும்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை தேர்தல் அரசியல் வரலாற்றில் அரை நூற்றாண்டுக்கு மேலாக திமுக, அதிமுக என்ற இரண்டு கட்சிகள்தான் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன. மாநிலத்தில் கூட்டணிக்கு தலைமை தாங்குவது தொடங்கி மத்தியில் கூட்டணி ஆட்சியை தீர்மானிப்பது வரை செல்வாக்கு செலுத்தும் இடத்தில் இரண்டு கட்சிகளும் இருந்து வந்தன. 2019 தேர்தலில் 38 இடங்களையும், அண்மையில் நடந்து முடிந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள 39 இடங்களையும் வென்று எட்ட முடியாத உயரத்தை திமுக பிடித்துள்ளது. ஆனால் அதிமுகவின் நிலைமை இப்போது தலைகீழாக மாறியுள்ளது. கடந்த 50 ஆண்டுகளில் 12 மக்களவைத் தேர்தல்களை தமிழ்நாடு சந்தித்துள்ளது. இதில் திமுக, அதிமுக தலைமையிலான அணிகள் மாறி மாறி தலா 6 முறை பெரும்பான்மை வெற்றிகளை பதிவு செய்துள்ளன. அதிலும் குறிப்பாக 2014 மக்களவைத் தேர்தலில் ஜெயலலிதா தலைமையில் 39 தொகுதியிலும் தனித்து போட்டியிட்டு தேசிய அளவில் மூன்றாவது பெரிய கட்சி என்ற புதிய வரலாற்றை எழுதியது அதிமுக. அந்த தேர்தலில் சுமார் 1,79,83,168 வாக்குகளை பெற்று சாதனை படைத்தது. தமிழகத்தில் பதிவான மொத்த வாக்குகளில் 44.34% வாக்குகளை பெற்று அசைக்க முடியாத வாக்கு வங்கியாக உருவெடுத்தது அதிமுக. ஆனால் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அடுத்த தலைமை யார் என்ற இடியாப்ப சிக்கலில் தவித்த அதிமுகவில் அடுத்தடுத்து பல அரசியல் மாற்றங்கள் நடந்தன. இறுதியில் OPS அணி, TTV Dinakaran அணி, சசிகலா அணி என அதிமுக பல அணிகளாக பிரிந்து வாக்குகளை சிதறடித்து பாஜகவிற்கு பலம் சேர்த்ததே தவிர பொன்விழா கண்ட அதிமுக என்ற மாபெரும் கட்சிக்கு அது எந்த பலனையும் கொடுக்கவில்லை என்பதே நிதர்சனம். அதற்கு உதாரணமாக 2017ஆம் ஆண்டு நடந்த RK நகர் சட்டமன்ற இடைத்தேர்தல் தோல்வி தொடங்கி 2019ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தல், 22 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல், 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தல், 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சித் தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சித் தேர்தல், 2023ஆம் ஆண்டு நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தோல்வி வரை அதிமுகவின் படுதோல்விகளை வைத்து இங்கு பெரிய பட்டியல் போட முடியும் என்று அரசியல் நிபுணர்கள் விமர்சிக்கின்றனர். இந்நிலையில்தான் 2024 மக்களவைத் தேர்தலுக்கு மெகா கூட்டணி அமைத்து களம் காண்போம் என்று அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறி வந்த நிலையில் கடைசி நேரத்தில் பாஜகவுடனான கூட்டணியை முறித்தது மிகப்பெரிய திருப்புமுனையாக பார்க்கப்பட்டது. இருந்தபோதும் மெகா கூட்டணி அமைக்க முடியாமல் தேமுதிக, புதிய தமிழகம் மற்றும் SDPI ஆகிய சிறிய கட்சிகளுடன் இணைந்து மக்களவைத் தேர்தலை சந்தித்தது அதிமுக. இந்த தேர்தலில் நேரடியாக 32 தொகுதிகளில் அதிமுக போட்டியிட்ட நிலையில் மொத்தம் 20 தொகுதிகளில் திமுகவுடன் அதிமுக நேரடியாக மோதியது. ஆனால் அனைத்து இடங்களிலும் தோல்வியை சந்தித்துள்ளது. பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறிய எடப்பாடி பழனிசாமி பலமான வேட்பாளர்களை தேர்தலில் களம் இறக்காதது, தேர்தல் பரப்புரையில் பாஜகவை விமர்சிக்க தவறியது போன்ற அம்சங்கள் அதிமுகவின் இந்த தோல்விக்கு வித்திட்டதாக அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர்.
குறிப்பாக தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய கட்சியான அதிமுகவை மதுரை, தென்சென்னை, வேலூர், நெல்லை, நீலகிரி, கோவை ஆகிய 6 தொகுதிகளில் பாஜக மூன்றாம் இடத்திற்கும், கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரியில் நான்காவது இடத்திற்கும் தள்ளியது. இதேபோல் ராமநாதபுரத்தில் போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வமும் தேனியில் போட்டியிட்ட டிடிவி தினகரனும் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடம் பிடித்தனர். தென்சென்னை, கன்னியாகுமரி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, வேலூர், புதுச்சேரி ஆகிய 7 தொகுதிகளில் அதிமுக டெபாசிட்டை பறிகொடுத்தது. அதிமுகவின் கோட்டையாக பார்க்கப்படும் கோவை தொகுதியிலும் டெபாசிட் பெற 16.67% வாக்குகள் தேவை என்ற நிலையில் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் 17.2% வாக்குகளை மட்டும் பெற்று டெபாசிட்டை தக்க வைக்க மட்டுமே முடிந்தது. அதேவேளையில் தமிழ்நாட்டில் 12 தொகுதிகளில் பாஜக கூட்டணி இரண்டாவது இடத்தை பிடித்தது இங்கு கவனிக்கத்தக்கது. நடந்து முடிந்த தேர்தலில் பாஜக ஒட்டுமொத்தமாக 11.24% வாக்குகளையும் அதிமுக 20.26% வாக்குகளையும் பெற்றுள்ளது. கடந்த 2019 மக்களவைத் தேர்தலோடு ஒப்பிடும்போது 1.07% வாக்குகளை இந்த முறை அதிமுக அதிகமாக பெற்றுள்ளது. மேலும் சுமார் 88 லட்சம் வாக்குகளுடன் தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய கட்சி என்ற அந்தஸ்தையும் அதிமுக தக்க வைத்துள்ளது. ஆனால் 30% குறைவான வாக்குகள் அதிமுகவின் உண்மையான வாக்கு வங்கி பலம் சரிந்திருப்பதையே காட்டுகிறது.
ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் இங்க இருக்க போறீங்க, நான் இங்க இருக்க போறேன். ரிசல்ட்டை நீங்களும் பார்க்க போறீங்க, நானும் பார்க்க போறேன். அன்னைக்கு பார்ப்போம் எந்த கட்சி தமிழகத்துல மக்களுடைய மனதை பிடித்திருக்கிறது, எந்த கட்சியினுடைய வளர்ச்சி மிக அதிகமா இருக்குன்னு நீங்க பாப்பீங்க. அதன் பிறகு எல்லாத்துக்கும் தெரியுங்க. நன்றி.
இருப்பினும் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அதிமுக என்ற கட்சி எங்கே இருக்கிறது என்று பார்ப்போம் என்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் சவால் பெரிய அளவில் இப்போதைக்கு எடுபடவில்லை என்பதையும் உணர முடிகிறது. ஆனால் இப்படியே போனால் அதிமுகவின் இடத்தை பாஜக பிடித்துவிடும் என்றும் பிறகு மீண்டெழுவது கடினமாகிவிடும் என்றும் அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். தொடர் தோல்விகளால் அதிமுகவின் எதிர்காலம் என்னாகும்? குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமை பதவியில் நீடிப்பாரா என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தல் எங்கள் இலக்கு, அதில் உறுதியாக வெற்றி பெறுவோம் என அதிமுகவினர் கூறுகின்றனர். இருப்பினும் அடுத்த 2 ஆண்டுகளில் அதிமுகவில் என்னென்ன திருப்பங்கள் ஏற்படும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.